Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். செடிங்களுக்கெல்லாம் உரம் கொடுத்து பத்து நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் செடிங்களுக்கு எந்த டானிக் கொடுக்க போகிறேன்னு வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம் வாங்க. அந்த டானிக் என்னன்னு கேட்குறீங்களா? வேறு எதுவும் இல்லைங்க. நாம் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சிட்டு அந்த சக்கையை தூக்கி போட்டுடுவோம். இனிமேல் அப்படி தூக்கி போடாதீங்க. நான் ரெண்டு நாளைக்கு முன்னே லெமன் ரைஸ் செஞ்சேன். நாலு எலுமிச்சை பழத்தோலை சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி அதை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். ஃபுல்லாக மசியாது, ஓரளவுக்கு மசியும். நல்லா ஒரு பெரிய பக்கெட்டில் தண்ணி எடுத்துன்னு இருக்கிறேன். இந்த நாலு எலுமிச்சம்பழ தோலோட ஜூஸை நான் அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எல்லா செடிங்களுக்கும் கொடுக்க போகிறேன். அந்த தண்ணி ஒரு ரெண்டு நாள் அப்படியே விட்டுடணும். அது ஓரளவுக்கு நல்லா புளிப்பு தன்மையாக இருக்கும். இந்த புளிச்ச எலுமிச்சம்பழ தண்ணியில் நிறைய பாக்டீரியாக்கள் இருக்கும். அது செடி நல்லா வளர துணை புரியும். எலுமிச்சம்பழ தோலுன்றதுனால நாலு எலுமிச்சம்பழத்தோட தோலை எடுத்துன்னு இருக்கிறேன். நம்ம முழுசாக எலுமிச்சம்பழத்தையே கூட அப்படியே எடுத்து நம்ம நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். செடிக்கு கொடுக்குற எந்த தண்ணியுமே இருக்கட்டும், நல்லா எந்த அளவுக்கு புளிக்குதோ அந்த அளவுக்கு நல்லா செடிங்க க்ரோத் ஆகும். எல்லா செடியிலுமே இந்த அளவுக்கு பூக்கள் பூக்க காரணம் நான் கொடுக்குற உரம்தான். இந்த உரம் மட்டும் இல்லைங்க, நம்ம அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, பால் குண்டா கழுவுற தண்ணி, அரிசி மாவு நிறைய புளிச்சிருச்சுன்னு கடைசியாக நாம் கழுவி அதை கீழே ஊற்றிடுவோம். அந்த தண்ணியை கூட நாம் செடிங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் பூண்டு தோல், நாம் சாப்பிட்ற பழங்களோட தோல், இதை எல்லாத்தையும் ஒரு பக்கெட் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி நாம் எல்லா செடிங்களுக்கும் உரமாக கொடுக்கலாம். முக்கியமாக மழை தண்ணி தாய்ப்பால் மாதிரி மழை பெய்கிறப்போ எந்த அளவுக்கு பிடிச்சி வச்சு செடிங்களுக்கு கொடுக்க முடியுமோ அப்படி கொடுங்க. நாம் தூக்கி வேஸ்ட்டாக போடுற முட்டை ஓடுங்க, அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டுற டீ தூள், காஃபி தூள், இது எல்லாத்தையுமே நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா பொடி பண்ணி ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் பசுமாடு இருக்கிறதுனால நான் மாதத்துக்கு ஒரு முறை மாட்டு சாண எருவையும் கொடுப்பேன். உரம் கொடுக்கறதோடு நம்ம விட்டுடக்கூடாதுங்க. செடிங்க பூத்து முடிஞ்சதும் அப்பப்போ கட் பண்ணி விட்டுனே இருக்கணும். அப்போ தான் புது துளிருங்க வரும். நம்ம செடிங்களை ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நல்லா கிளறி விடணும். அப்போ தான் அந்த வேர் பகுதிக்கு காற்று போகும், செடி நல்லா வளரும். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறதெல்லாம் எங்கள் வீட்டு ஜினியா பூ தாங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. Hard work never fails. கடின உழைப்பு வெற்றியை தரும். நம்ம அரை மணி நேரம் தோட்டத்தில் வேலை செய்கிறது ரெண்டு மணி நேரம் தியானம் செய்கிறதுக்கு சமம் ஆகுங்களாம். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸை பார்க்க மறக்காமல் சங்கீதா அன்பழகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.